Friends, wish you happy Diwali. Please welcome to the channel. இந்த ஷார்ட் வீடியோ கிளிப்போட பேக்ட்ராப் வந்து, இந்த பொண்ணு வந்து வெதரிங் கோர்ஸுக்காக தண்ணி வந்து ஸ்ப்ரிங்கிள் தண்ணி, she is watering the weathering course. கொஞ்சம் அது சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் அது ஜென்ரலாக பண்ணுறது தானே, to make the binding more stronger. அது தண்ணி போட்டுட்டு இருக்கா அந்த வெதரிங் கோர்ஸுக்காக. நம்ம பையன் வந்து கேட்குறான், என்னம்மா பண்ணிட்டு இருக்கா அப்படின்றான். அப்பா, தண்ணி போட்டுன்னு இருக்கேன்ப்பா அப்படின்னு. அவன் சொல்கிறான், இரு அப்பா கிட்ட சொல்கிறான், அன்றைக்கி அப்பா தண்ணி போட்டாருன்னு நீ திட்டின இல்லை, சண்டை போட்ட இல்லை, இப்போ நீ தண்ணி போடுறியா, அப்பா கிட்ட சொல்கிறான் அப்படின்றான். தமாஷா இருக்குல்ல? இன்னும் இருக்குது வீடியோ, கிளைமேக்ஸில் தான் தமாஷா. ப்ளீஸ் ரிக்வஸ்ட் ஒன்று, like, share and subscribe. மறக்காமல் like, share and subscribe and hit the bell button. Video பாருங்கள். இது எப்படி இருக்கு? காமெடியாக இருக்குல்ல? அந்த பொண்ணுக்கு ஒன்றும் புரியல. அந்த பையன் அப்பாவி, அவனுக்கு புரியலை, போய் அப்பா கிட்ட சொல்கிறான். எந்த பொண்ணுக்கும் புரியல. கிளியராக சொல்லணும் இல்லை? தண்ணி பாஞ்சிட்டு இருக்கேன்ப்பா, அந்த வெதரிங் கோர்ஸ் காங்க்ரீட்டுக்கு வந்து செட்டில் ஆகிறதுக்கு, ஸ்ட்ராங் ஆகிறதுக்குன்னு சொல்லணும். எனிவே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துங்கல்ல, என்ஜாய் பண்ணாங்கல்ல? மறக்காமல் please like, share and subscribe and hit the bell button. Like and subscribe, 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 subscribe. Thank you. Good night. God bless you all.